சரிங்களா? நம்மளுக்கு என்ன தோணுதோ அதுதான் நம்ப. <laughs> நான் கெட்டவன் அக்கா அப்படின்றாங்க. நான் கூட கெட்டவ அபி. எதுல கெட்டவங்கன்னா, யாரோட நான் தான் எனக்கு எல்லாமே தெரியும்ப்பா. என்னை தவிர வேற யாரும் சொல்றதையும் நான் கேட்க மாட்டேன். இப்படி இருக்கிறவங்க எல்லாரும் கெட்டவங்களா வந்து முத்திரை குத்து போடுவாங்க இல்லையா? எல்லார் பேச்சும் கேட்பாங்க, அமைதியா இருப்பாங்க. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவங்க எல்லாரும் நல்லவங்களா முத்திரை குத்தப்படுவாங்க இல்லைங்களா? இதுல நீங்க முக்கியமா தெரிய வேண்டியது, இந்த அமைதியா சரிங்க சரிங்கன்றாங்களா, அதுலதான் நீங்க வாழ்க்கையிலேயே கத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு தருணம் என்னன்னா, அந்த சரிங்க சரிங்க அப்படின்றத சொல்றவங்கள தான் முதல்ல நம்ப கூடாது. சரியா? வாழ்க்கையில முக்கியமானது தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா அக்கா சொல்றேன் கேளுங்க. இந்த சரிங்க, ஓகேங்க, நீங்க சொன்னா சரிங்க அப்படின்னு சொல்றவங்கள என்னைக்குமே லைஃப்ல நம்பாதீங்க. அவங்களுக்கான ஒரு ஆள் நம்ப கிடையாது. சரியா? சஜன் இருக்கீங்களா? ரொம்ப போர் அடிக்குதா? அதனால உங்களை யார் எதிர்த்து கேள்வி கேட்குறாங்களோ, யார் உங்களை வந்து இது தவறு, நீங்க செய்யறது தவறு, இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்களோ, அவங்க மட்டும்தான் உங்களை மேல அக்கறை உள்ளவங்க. அவங்க மட்டும்தான் உங்க லைஃப்ல வந்து உங்களுக்கு எல்லா இதுக்கும் வந்து தகுதியானவங்க அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு மட்டும் லைஃப்ல மறக்காதீங்க. என் லைஃப்ல என் கூட இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும் இது ஒண்ணுதான் சொல்லுவேன். செல்லம் பட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையா பேசுறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வயசானவங்களாம் அப்படித்தானே பேசுவாங்க. ஆனா நம்ம இப்படி போனோம்னா அவங்க வேற மாதிரி பேசுவாங்க. அதனால அந்த மாதிரி பேசுறவங்கள தாண்டி நம்மளோட மனிதர்கள் வந்து இப்படியெல்லாம் இருப்பாங்களான்னா இப்படிதான் இருப்பாங்க. ஜெயனா பாய் ஜெயனா, போங்க போங்க தூங்குங்க போங்க, டைம் ஆயிடுச்சு. நானும் போறேன் நானும் போறேன் நானும் போறேன். நானு சிவனடியார் அடிகளால் என்னை யாராச்சும் ஏதேனும் சொன்னா அடியோடு அழித்து விடுவேன் இறைவன் மீது. ஐயோ பேட் பாய். உன்னை யாராவது எதனா சொன்னா நான் அடியோடு அழுத்தி விடுவேன் அப்படின்னு சொல்றீங்களே, என்னை அப்படின்னு எழுதிருக்கீங்கல்ல, என்னைனா நான், என்னோட என்னை சொல்றீங்களா, அது நீங்களே இல்லை. உங்களை யாராவது எதனா சொன்னா அடியோடு அழுத்தி விடுவேன்னு சொல்றீங்க, அது நீங்களே இல்லை. நீங்க அடியோடு அழிக்க வேண்டியதே இல்லை. உங்களோட நீங்க வணங்குறீங்கல்ல உங்களோட கடவுள், நான் அப்படின்ற ஒரு அகங்காரமும் நம்மளுக்கு இருக்கக்கூடாது. என்ன யாராவதுனா சொன்னா ஏதாவது சொன்னா அவங்கள அழித்து விடுவேன் அப்படி சொல்றீங்களா, அதுவும் நீங்க சொல்லக்கூடாது. நீங்க வணங்குற கடவுள் வந்து உங்களுக்கானவர். அவரு தான் உங்களை வந்து உங்களுக்கு பதில் அவரு தான் வந்து அங்க அழிப்பாரு. அழிப்பாருன்னா எப்படின்னா காலி பண்ணுவாரு அப்படின்ற அர்த்தமும் கிடையாது.
என்னை, நான் அப்படின்ற ஒரு வார்த்தையே நம்ம வந்து யூஸ் பண்ணாம, வந்து நம்ம என்னைக்கு வந்து நம்ம வந்து அதிலிருந்து நம்ம விடுபட்டு நம்ம வேற ஒரு நிலைமைக்கு மாறுறோமோ, அப்பயே உங்க லைஃப் ஸ்டைலே மாறிடும். இதுதான் என்னோட முக்கியமான ஒரு விஷயமா சொல்றேன். ஏன்னா, எங்க அப்பா எனக்கு சொல்லிக் குடுத்தது. நான் என்னைன்னு சொன்னீங்க. நான் என்னோட அகங்காரம் அது. நான் வந்து இப்படிதான்ப்பா. என்ன வந்து மாத்திக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர்ல. நான் வந்து எனக்கு தெரியாததே ஒண்ணுமே இல்லப்பா இந்த உலகத்துல. நான் வந்து சொன்னா இப்படிதான்ப்பா எல்லாமே ஏத்துப்பாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதுவும் வந்து ரொம்ப ஒரு பேட் ஹேபிட்ஸ் தான். பாய் அக்கா, டேக் கேர் அக்கா அப்படின்றாங்க. கவிதாம்மா. அப்படியே ரொம்ப நேரம் இருந்தீங்களா நேரலை? ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிம்மா. அபி அண்ணா பாய் சொல்றாங்க. நாம் என்ற வேர்டு வந்து ரொம்ப யூஸ் பண்ணணும். எஸ் ட்ரூ அப்படின்றாங்க. ஆமா. என்னை யாராவது வந்து சொன்னா நான் அழித்து விடுவேன் அப்படின்னு சொன்னா அந்த வேர்டு மாத்திக்கணும் நம்ம. சரியா? ட்ரூ எதுன்னா, நம்மள உண்மை எதுன்னா, நம்மளுக்கானது, எனக்கு அப்படின்றதே நீங்க மாத்திக்கணும். இப்ப நான் நானு என்ன எழுதுறீங்க கவிதா? காவியாவா? ஓ! காவியா. கவிதான்னு படிச்சுட்டேன். காவியா. பெட்டிக்குள்ள ஒளிஞ்சு என்னென்னமோ என்னென்னமோ பண்றாரு இந்த ஜெயண்ணா. தூக்கம் வருது, போய் தூங்க வேண்டியது தானே. நான் இப்ப முடிச்சிடுறேன். இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு. முடிச்சிடலாம் நேரலை. நான் குடு அக்கா. ஓ! குடு இன்னொரு ஐடியிலயும் வந்தீங்களா நீங்க? Okay, okay. Balaraman வந்திருக்காங்க. அதுதான் என்னை விட்டுட்டு போக என் சகோங்களுக்கெல்லாம் மனசே வரல. அவ்வளவுதான் முடிச்சிட போறேன் நானு. நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணதுனால தான் நான் வந்து நிறைய கருத்துக்களை வந்து நான் வெளிப்பாடா உங்க கூட ஷேர் பண்ண முடிஞ்சுது. அதெல்லாம் அப்பப்போ வரும் அந்த கருத்துக்கள்.